லாரி வேகமா வரும்.
லாரி லாரி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ
நான் குறுக்குன்னு ஓடி போய் குறுக்கு விழுவேன். உடனே டிரைவர் பிரேக் அடிச்சு நிறுத்துவார். ஏங்க என்ன துலா ராசிங்க உச்ச கட்டத்துல இருக்குதுப்பா.
துலா ராசி, என் மேச ராசி.
மேய்ஞ்சிக்கிட்டா போய் மாட்டிக்கு வந்துதான்.
மருதேவி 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 மருதேவி.
அவனை போய் கட்டிப்பிடி, அவனை போய் கட்டிப்பிடி. போ.
அங்க போய் புடியா.
என்ன நடக்கும் தெரியாது. நானா பண்ணாடி உனக்கு, நானா பண்ணாடி. என் குடும்பத்துக்கு கட்டு அவன் தானே, அவனை போய் கட்டிப்பிடி.
கணக்கு
ஒண்ணு அங்க புடிச்சுக்கோ, இல்ல என்ன புடிச்சுக்கோ.
கணக்கு
மனசே வேதனையா இருக்குது.
மனுஷனா நீ? மனுஷனாயா?
என்னங்க?
உன் பேச்சை கேட்டு என் முன்னாடி வர அடிச்சு செத்துட்டேன்.
ஏய் சொல்றவனுக்கு தான் அறிவு இல்லாத கேட்கறவனுக்கு புத்தி வேணா.
என்னத்துயா
என் மொண்டாட்டி நகை வாங்கி நான் கட்டின தாலி அத்துற அறுத்து சொன்னேன், உன் மொண்டாட்டி அடிக்க சொன்னேன்னா.
கணக்கு புள்ள,
இப்ப கூட
இந்த ஜமீன்ல எனக்கு யாரும் துணை இல்லை.
உன்னைத்தான நம்புறேன்.
உன்னை என்ன நம்புறியா?
தெய்வமே நீதான்.
கவலையே படாத, கூடி சீக்கிரம் நான் சேர்த்துடுறேன் சேர்த்துடுறேன்.
சேர்த்துறா சேர்த்துறா சேர்த்துக்கிறே தெரியலையா?
உயர்வான எடுத்துக்கங்க.
இருந்தாலும் அறுவடை காத்து கிடக்குது.
அவ்வளவுதானே?
அறுவடை செய்யணும்.
என்னத்தான் வழின்னு ஒன்னும் புரியல.
ஐயா, உலகத்துல மனித சக்தியால முடியாது, தெய்வத்தால முடியுங்க.
தெய்வத்தால முடியும், யாராலையும் முடியாது.
தெய்வத்தால முடியாது, முடியும் முடியும்.
மனிதனால முடியாது, தெய்வத்தால முடியும் சொல்றேன். ஆனா தெய்வத்தால முடியாதுதோ
முடியும் நீ சொல்ற.
மந்திர சக்தியால முடியும்.
மந்திரமா?
உலகத்துல மந்திர தந்திர மாயாஜாலம் ஒண்ணு இருக்குது தெரியாதா?
அப்படின்னா எனக்கு தெரியாதே.
இப்ப ஒரு தழுத்து புள்ள இறந்து போகுதுன்னு வச்சுக்கோ, அது எத்து போய் கொளுத்துவாங்களா பதிப்பாங்களா?
டேய், தளிச்ச பிள்ளை முதல்ல கொளுத்திடுவாங்க.
கொளுத்துருவாங்க.
ஆமா,
அப்படியே தெரியாத தப்பி தவறி பச்சிட்டாங்கன்னா கொஞ்ச நாள் பொறுத்து அந்த மண்டை ஓடு தெரியாது எட்டாருவாங்க.
வச்சுட்டாங்கன்னா எதுக்கு?
அந்த மண்டை ஓட்டுலயே மை தயாரிப்பாங்க.
மைய.
ஆமா, நீ சும்மா தான் நின்று இருப்ப, லேசா மைய தட்டு உன் தலையில தடவுனா போதும், லாரி வந்துக்கிட்டே இருக்கும்.
தடவினா போதும்.
குடுக்குன்னு ஓடி போய் மாட்டிக்கிட்டு சாப்பிடானா மாட்டிக்கிட்டு செத்துருவேன்.
அந்த அளவுக்கு அந்த மைக்கு
மை வேலை செய்யும்.
மை வாசிய பவரு.
ஆமா,
சரி, அதே மைய
உன் தலையில தடவி நீ போய் லாரி முன்னாடி விழுந்து சாவடாண்டாக்க
லாரி வேகமா வரும்.
லாரி வந்துக்கிட்டே இருக்கும். நான் குடுக்குன்னு ஓடி போய் குறுக்கு விழுவேன். உடனே டிரைவர் பிரேக் அடிச்சு நிறுத்துவார்.
நான் போன பிரேக் பிடிக்க மாட்டேன், ஏற்றி சாவடிப்பா.
நீ போன மட்டும் பிரேக் வச்சிருவானா?
ஏங்க என்ன துலா ராசிங்க உச்ச கட்டத்துல இருக்குதுப்பா.
துலா ராசி, என் மேச ராசி.
மேய்ஞ்சிக்கிட்டா போய் மாட்டிக்கு வந்துதான். வாங்க இங்க மேல் மலையாளத்துல மந்திரவாதி இருக்காருங்க.
டேய் இருக்காரு
அவர்கிட்ட போய் மந்திர தந்திர மாயாஜாலத்தை கட்டிட்டு வந்து ஜமீன்ல உட்காந்தபடியே அறுவிட முடியும்னா அறுவிட முடியும்.
கத்துட்டு வந்து
அடே
ஆடாதவனை ஆட வைக்கலாம், பாடாதவனை பாட வைக்கலாம், கூடாதவங்களை கூட்டி வைக்கலாம்,
இதான் வேலை நம்மளுக்கு. இப்போ
யாரா அவன் சேர்த்து வைக்கலாம்.
சேர்த்து வைக்கலாங்க. ஆமா
டேய், அப்படின்னா மந்திரஜாலம் தான்
மலையாளம் போகணும்னு சொல்றேன்.
ஆமா, மேல் மலையாளம் போனா இந்த ராஜ உடையில போக கூடாதுங்க.
சரி போகலாமா? ஏன்?
சரிதானா? ராஜ உடையில போனா உங்களுக்கு தான் வசதி இருக்குது, ஏன் கத்து கொடுக்கணும்னு கேட்பாரு.
ஆமா, பரதேசி கோலத்துல.
அதனால பரதேசி கோலத்துல போகணும். ஆமா, இங்க இருந்து போன உடனே மந்திரவாதி உன் பேரு என்னன்னு கேட்பாரு.
சரி எடுத்துடுறேன். கேப்பாரு.
உன் பேரு என்ன?
சந்திரசேகர ஜமீன்.
என்னடா?
பரதேசி கோலத்துல போறிய சந்திரசாமி ஜமீன் சொல்லலாமா?
ஆமா.
அதனால முதல்ல பேர் மாத்தணும்.
எப்படி?
உன் பேர் கோயிச்சாமி, என் பேர் கஞ்சாமி.
என் பேரு?
கோயிச்சாமி.
உன் பேரு?
கஞ்சாமி.
கோயிச்சாமி கோயிச்சாமி
கோயிச்சாமி கோயிச்சாமியா?
கோயிச்சாமி கஞ்சாமி.
ஏய் கோயிச்சாமி கஞ்சாமி போற வழியில வர பத்திர போவோம். மலையாளம் போறதுன்னு ஆகி போச்சு.
ஆமா.
ஜமீன் அப்படியே விட்டு போக முடியுமா?
அதானே.
யாருக்கிட்ட ஒப்படைக்கிறது?
நான் பாரு உன் கூட வந்துட்டு பாத்தியா?
ஓ உங்க மனைவி தான்.
ஏண்டா இந்த ஜமீன் யாராண்ட ஒப்படைக்கிறது? ஏண்டா அடிச்சுட்டேன் ஒரு வாளா?
ஆம்பி ஆட்சி அடியா அருவப்பட்ட காயம் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
அதனால
பெண்களுக்கெல்லாம் இலகி மனசுங்க.
ஆ
நீங்க அடிச்சது அம்மா எப்போ மறந்துட்டு இருப்பாங்க.
அப்படியா?
கூப்பிட்டுனா உடனே வருவாங்க.
ஆ கூட வருவா
அவள் வருவாளே.
மருதேவி
பார்த்த ஞாபகமில்லையோ பரிவநாடக பார்த்த ஞாபகமில்லையோ பரிவநாடக கொள்ளையோ வாழ்ந்த காலங்கள் கொஞ்சம் பறந்தது நெஞ்சமோ.
எப்போ எப்போ
மருதேவி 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 மருதேவி.
அவனை போய் கட்டிப்பிடி, அவனை போய் கட்டிப்பிடி. போ.
ஏய் எங்க போய் புடியா?
என்ன நடக்குன்னு தெரியாது. நானா பண்ணாடி உனக்கு, நானா பண்ணாடி என் குடும்பத்துக்கு வந்து அவன் தானே, அவனை போய் கட்டிப்பிடி.
கணக்கு
ஒன்னு அங்க புடிச்சுக்கோ, இல்ல என்ன புடிச்சுக்கோ. நாங்க ரெண்டு பேரும் இல்ல லைட் ஆபரேட்டர் புடிச்சுக்கோ. எங்க தான் போறானே தெரியல, எங்க தான் வரானே தெரியல.
என்னடா?
நீ என்ன தடுக்கிறாங்க? அருத்தாலியே அருத்தாலியே.
என்னடா?
நான் ரெடிமா, நான் ரெடிமா, நான் ரெடிமா.
வேணாடி வேணாடி வேணாடி.
தாலி அறுத்த பையன்.
டேய் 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 இருடா, டேய் இருடா, டேய்
நான் அத்துறமா ஏமா பட்டு அத்துருமா. தாலி இறக்கத்துல ஸ்பெஷலிஸ்ட் நானு.
எப்படி
ரொம்ப நேரம் மாட்டேன். எனக்கு சேலரிலாம் தேவையில்ல. குண்டு நான் கொஞ்சம் மட்டும் அறுத்துக்கிறேன்.
குண்டு உள்ளது பாரு, பவுடர் வச்சு நான் போய் எடுத்துக்கோ.
அது இறக்க முடியாது, அது ஓடு மனோரியா. ஆ பட்டு அத்துறமா.
இடிச்சு போடுவேன். தாலி அறுத்த பையன்.
தாலி இறக்கத்துல ஸ்பெஷலிஸ்ட் நானு.
ஐயா
ஆமாங்க, எங்க ஊர்ல வந்து ரமேஷ் வீடு எங்குன்னு கேட்டா யாருக்கு தெரியாது.
எப்படிப்பா எப்படி தெரியாது.
தாலி அத்த பையன் வீடு எங்குன்னு கேளு, பஸ் ஸ்டாண்டு பின்னாடியே அவங்க ஊர் தான் அவ்வளவு ஃபேமஸ்.
போட்டுன்னு அந்த அளவுக்கு ஃபேமஸ்.
99 தாலி அறுத்துக்கிறேன்.
இதாத்தாக்கா
இதாத்தான் 110 சவரம் தெரியுமா?
டேய் யாரா டேய்,
ஐயா, காவல்துறை ஐயா, வடக்கு ஐயா, தாலி அறுத்த பையன் பாரு, உன்னை வந்து மாறிக்கிட்டு போங்க. ஜெயிலுக்கு கொண்டு போய் துணியெல்லாம் கட்டிட்டு சட்டியோட எனக்கு வச்சு முட்டி முட்டி தட்ட அடங்க மாட்டேங்கிறான். அண்ணன் குடிக்க போனதுமே
ஐயா ஐயா நிக்கிறத பாக்கலையே தெரியாது சொல்லிட்டுன்னு.
துணியை கழட்டிட்டு
ஏண்டா
அதுக்குதான் உன்னை தான் தேடி வந்துக்கிறாங்க.
நான் உயிரோடு இருக்கிறேன். என் பொண்டாடி தாலி என் கண்ணு எதுவும் இருக்கு.
நியாயமாடா டேய்?
ஏங்க
எத்தனை சவரம் தேருன்ற
10 சவரம்
10
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
கண்ணுலயே கணக்கு போட்டான்.
கண்ணை தோண்டி போடுவேன்.
மருதேவி,
ஏன் என்ன ஐயா வந்துக்கிறாருனா?
மருதேவி,
ஐயோ சில்லுன்னு பாரு மதியம் சொன்னதும்.
ஐஸ் பேட்டரி வச்சுக்கிறாங்களா அம்மா?
மருதேவி,
ஐயோ
உன்னதாண்டி
பொங்கல் வாங்கி சொன்னா நீ மனம் நடக்கணும்னு சொன்ன.
விட்டுட்டு அந்த கம்மன் அங்க போகாத, சுத்தி போடுவாங்க சுத்தி.
என்னங்க இனிமே அடிக்க மாட்டீங்களா?
இனி என் கரம் உண்மை படவே படாது.
என்னங்க சொல்றீங்க?
அடிக்கவே மாட்டேன் உன்னை.
முழுங்காதடி,
பேக் பேக் தூக்குமா, இன்னும் கொஞ்சம் தூக்கு மேல. ஆ போதும், லைட் கம்பத்துக்கா போதும்.
எனக்கு யாரு இருக்கிறார்கள்? யார் இருக்கிறார்? தலை கட்டிய மனைவி என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடுவது முறைதானா?
ஆமாம் கோபால், ஆமாம் கோபால், தாலி கட்டிய மனைவி என்று பார்க்காமல் சாட்டை கொண்டு என்னை வாட்டி வதைக்கிறீர்களே கோபால், கோபால். எத்தனை நாளைக்கு தான் இந்த சித்திரவதையை அனுபவிப்பேன் கோபால்? திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ரோஜா நாடகம் என்ற ஆசிரியரையே அழ வைத்து விட்டீர்களே கோபால்.
ஆமாடா வாதியார் எனக்கே உல வச்சுக்கோரு.
எங்க தந்தடிக்கிற பேர் பாட்ஸ் மாத்துறது?
அழுவாதே,
எனக்கு யார் இருக்கிறார்களா?
அதானே அழுவாதே, அழுவாதே.
தான் யார் இருக்கிறார்கள்?
ஆமா கோபால், ஆமா கோபால். கோபால என்ன உன் பொண்டாட்டி இந்த மாதிரி பார்த்துக்குதியா?
ஏண்டா
இப்படி யாராவது வந்துட்டு பயந்து சுபாவம்டா.
என்ன சேன தவுள் மாதிரி பார்த்துக்குதியா?
மருதேவி,
தூக்கு கோபால், கையை பிடித்து தூக்குங்கள் கோபால்.
தலையெழுத்துதான்.
அழுகின்றேனா சிரிக்கின்றேனா என்று எனக்கே தெரியவில்லை கோபால், கோபால். இருமல் வந்து விட்டது கோபால்.
உங்களுக்கு வந்துதான் பையன் வந்துட்ட விட்டுட.
என்னங்க
என்ன கோபால சொல்ல ஆண்டால
வா வா வடகால் பெருமாளே,
அரே வந்தால்
எனக்கு இனிமே அடிக்க மாட்டீங்களா?
இனி உன்னை நான் அடிக்கவே மாட்டேன், நீ கவலைப்படாத.
அத்தா
உனக்கு என்ன யாரு
தொட்டாலரும் தொடாமல் ஆபரேட்டர் மலர்ந்தார்.
தொடாமல் போய் மணாந்துட்டாப்ல வர அதை பாரு, சுத்தி காலத்து பாரு, தெருவாச்சார சுத்தி காலத்து பாரு. அதுவும்
மச்சான் மச்சான் நீயும் கன்ஃபார்மா?
ஆ
அத்தா
ஹாய்.
அத்தா கணக்கு பிள்ளை உனக்கு வார்த்தை பார்த்தீர்களா?
மருதேவி, ஆ
சம்சா வாங்க சொன்னா ஓட்டோட வாங்காதீங்களே மாமா, சாப்பிடும் போது சத்தம் வராது.
போராட்டம் பெருசாகுதம்மா.
என்னங்க கணக்கு பிள்ளை உரைத்த வார்த்தை.
மச்சான் துமுக்குறியா? இன்ஜினுக்கு டீசல் காலியாகி போய் ஊத்துறா. அது ஆயில்ரா. யாரா அவன்?
என்னங்க கணக்கு பிள்ளை உரைத்த வார்த்தை பார்த்தீங்களா?
ஆ
ஜனகண மனகதி நாயக ஜெய பாரத பாரத தாத்தா ஜெய் ஹிந்த். Your attention please.
தலையை என்ன பேச வர்றேன் எங்களை? என்னங்க இனிமே அடிக்க மாட்டீங்களா?
ஆ
இனிமேல் அடிக்க மாட்டேன்.
உட்காருங்க உட்காருங்க.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஏய் ஏய் ஏ வாரா யாரு?
ஏய், என்ன ஒரு ராணவோ, என்ன ஒரு ரகம் பாபோ. ஏ புறம்போக்கு, ஏ புளியா மரம், ஏ அம்மாக்கு, ஏ ஆள டேய், நான் யாரு?
வானா வானாமா ஐயா
நான் யாருடைய மனைவி? நான் ஜமீன்தாருடைய மனைவிடா. டேய், அநியாயமா என் குடும்பத்தை கெடுக்க நினைச்சேன். எப்படி இருக்குது பாரு, நாளுக்கு நாள் விநாயகர் வர்ற மாதிரி வருது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் உட்கார வைக்கணும். வச்சுட்டு ஏழு எட்டு மாதிரி நல்லா கரைச்சி போடணும்.
எந்த கஷ்டமும் கிடையாது இப்போ, அதனால மாநாடியா ஏறிங்குது. என்ன பண்றது?
ஆமா, ஏற்றம் ஏற்றம். டேய் பார்த்தாயா, பிரிந்தவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஓ
என்னடாப்பா?
ஒண்ணு சாட்டிங்களா?
ஆமா, ஆனா என்ன போலவே பண்ணி கூட.
என் கட்டிக்கு ஆகாதே. எங்க அண்ணியா இருக்கு ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க கூட தான் என் கட்டிக்கு ஆகாதம்மா.
டேய், பிரிந்தவர் இருவர் கணவன் மனைவி நாங்க ஒன்று சேர்ந்துட்டோம்.
பாரு,
இனி எங்களை யார் நினைத்தாலும்
இருக்க முடியாது.
முடியாது.
ஏம்மா, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ.
ஆமா. ஏன்பா?
அற்பனுக்கு வாழ் வந்தா அத்தராத்திர கொடை பிடிக்குமா? ஏழ்மைக்கு வாழ் வந்தா இரவான்லாம் பணியாரமா? நம்ம கிட்ட வசதி இருக்கேன்னு காரணத்துக்காக இல்லாதப்பட்டவனு பார்த்து அன்னாடங்காட்சி அம்போ கால மரம் புறம்போக்கு புளிய மரம் அப்படின்னு கேவலமா பேசக்கூடாது. வாழ்க்கைன்றது ஒரு லப்பர் பந்து மாதிரி, எடுத்து செவுத்துல வச்சா ரிட்டன் நம்ம கிட்ட தான் வரும்.
ஓஹோ.
ஏற்கனவே ஆத்தா வீட்டுக்கு போகும்போது என்னை பார்த்து புறம்போக்குன்னு சொல்லிக்கலாம் வச்சா உன் குடும்பத்துல கலகம். இந்நேரம் வெளில கும்பிடு ஆக்கிடியம்மா.
நீ ஏன்டா அங்க போற? டேய், கணக்கு சாமியா, அப்பா நான் பட்டதெல்லாம் போதும்.
மறுபடியும் சிங்கத்தை சீண்டி பாக்குறியா?
நான் சீனி பார்க்கல, நோண்டி பார்க்கல. போடாப்பா, கணக்கு பண்ண இருவரும்.
மறுபடியுமா?
என்னங்க?
ம். ஐயோ அம்மா,
ஏ ராஜா,
முன்னாடி சச்சாரி போட்டா உட்காரி வச்சுக்கிறா.
ஏ ராஜான்னு சொன்னாங்க.
அப்படி சொல்லு.
ஆமா.
சொர்ண பேர் மாதிரி நின்னு கிடக்குறான் தாலியா.
ஏன்டா என்னடா?
ராஜான்னு கட்டி பிடிக்குது. சரி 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 சரி, ஆமா நான் போறேன்.
என்னங்க
ம்.
போடா, இன்னைக்கு வேலை போடி.
என்னங்க, இத பாருங்க.
ஆ? என்ன அழைத்த காரணம் இருக்கிறது.
ஆமா, அடுத்த காரணம் என்னங்க?
இப்போதே நான் கப்ப பணம் வசூல் செய்ய போகிறேன்.
எங்க வெளிநாடு போறீங்களா?
ஆமா, நான் போயிட்டு வர்றதுக்கு சில காலம் ஆகலாம்.
போயிட்டு எப்ப வருவீங்க? ஓஹோ, வாரம் ஒன்று,
வந்தாலும் வரலாம்.
ஆ, உண்மை.
மாதம் ஒன்று, வருடம் ஒன்று ஆகலாம்.
ஆமா,
அதுவரை நான் எப்படிங்க உங்களை பிரிந்து இருப்பது?
இந்த ஜமீனை நீ தான் பாத்துக்கணும், நீ பிரிஞ்சுதான் இருக்கணும்.
ஆமா, வராத கூட போலாம். நாங்க
டேய் ஏய், என்னதுடா?
நல்லாவே பேச மாட்டியா?
வந்துருமா. சரிதானா?
வந்துருவேன், உன்னோட இருப்பிலே நான் வந்துருவேன்.
என்னங்க இத பாருங்க.
Aadhaar card, ration card, voter ID எல்லாத்தையும் கொடுத்துருமா.
டேய், ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, பேன் கார்டு இல்லையே.
ஃபைல செக் பண்ணுவாங்க. பேன் கார்டு, பேன் கார்டு எடுக்கல?
இல்லப்பா.
ஐயோ, ஆதார் கார்டை விட பேன் கார்டு தான் இப்ப முக்கியமா கேக்குறாங்க.
கணக்கு கணக்கு, அது எப்படிப்பா எடுக்கிறது?
பேன் கார்டு நான் சொல்ற மாதிரி கட்டினா இன்னும் 2 நிமிஷத்துல எடுத்துடலாம்.
எப்படி
2 நிமிஷத்துல பேன் கார்டா?
ஆமா, ரெண்டு பேருமே எடுத்துடலாம்.
என்னம்மா அதிசயமாக்குது?
நீங்க ஜோடியா எடுத்துடலாம்.
நாங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா எடுத்துடுறோம். அந்த பாக்கியமா கடவுள் கொடுத்து வைக்கட்டும்.
நேரா ஜமீன் பின்னால போ, காம்பு கவுரு இருக்கும், எடுத்துக்கு நேரா ஹாலுக்கு வாங்க.
போற? வந்தாக்கா
உடனே உங்களுக்கு பேன் கார்டு.
ஏண்டா?
மொத்த பேருக்கும் பேன் கார்டு நான் ஆமா யார் காது என்ன பண்ணுமா?
பாருடா.
தூக்கு மாட்டேங்கன்னு தொங்குறது.
ஏமா செத்துட்டா கார்டு அடிக்க மாட்டாங்க, உடனே கார்டு.
ஏன்னா யார் அவன்? அதுவா பேன் கார்டு
அதுதான் ஃபேன் கார்டு.
சரி சரி விடுங்க.
எங்களுக்கு எந்த கார்டு வேணாம், இருக்கிற கார்டு இருந்தா போதும்.
போதும், இருக்கிற கார்டுக்கே வேலை இல்லை.
இப்பெல்லாம் ஆதார் கார்டை விட நாடக்காரங்களாம் ஐடென்டி கார்டு. ஆமா, உறுப்பினர் அட்டை, பஸ்ல போறதுக்கு வர்றதுக்கெல்லாம் நலவார
ஐடென்டி கார்டு நலவாரி கார்டு தான் முக்கியம்.
இப்ப என்ன கார்டு அதெல்லாம் விட்டு.
கார்டு.
சரிம்மா ஏமா போய் எடுத்துமா.
Bye tata, bye bye, see you, see you.
Tata bye bye, see you see you, bye bye. வண்டா போ.
இந்த பக்கமா போய் வந்து.
கணக்குல
டாடா.
ஏய் என்ன அதான் போய் ஒண்ணு
டாடா நீங்கிறா.
தாலி கட்டணும் பேக்கு பராது பார்த்துட்டா சும்மா காட்டு தான் காட்டுவான்.
காட்டுங்கடா காட்டுங்க, ஆள் ஏமாந்தா காட்டுவீங்க.
நீ காட்ட வேண்டிய நானா வேணான்டா.
நாட்டி கணக்குல
ஐயா ஆமாங்க.
மனைவிட சொல்லியாச்சு, ஜமீனை ஒப்படைச்சாச்சு.
இப்ப நம்ம போக வேண்டியது.
மேல் மலையாளம் மந்திரவாதி செஞ்சு.
ஒரு பாடு.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆராதனை. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். பூக்களை தேடி சுமணம் காட்டில் வந்தே காதல்.
தேகம் எங்கோ தேனூருது காமனவன் தேகம் எங்கோ தேனூருது காமனவன். ஏண்டி சத்யா, நாம் இருவரும் இப்படியே நந்தவனத்துல ஆடி பாடி கொண்டிருந்தா பள்ளிக்கு போக நேரம் ஆயிடும்.
அக்கா ஆமாக்கா, சரிக்கா, போங்க போலாம்.
சீக்கிரமா புறப்படு, பள்ளிக்கு போகலாம்.
வணக்கங்க. இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். 9 மணி ஆச்சு. வாத்தியார் நானே வந்தாச்சு பள்ளிக்கூடம். வரவேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்த கவனம் தான் சரியில்லை.